Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். PattaliMakkalKatchi இரண்டாக உடைகிறதா? செயல் தலைவராக அன்புமணியும் தலைவராக மீண்டும் ramadoss அவர்களும் அறிவிக்கப்பட்டதாக ramadoss அவர்கள் அறிவித்திருக்கிறார். அவர்தான் நிறுவனர், அவர்தான் தலைவர். அவருடைய மகன் anbumani செயல் தலைவர். நிறுவனர் ஆக நீடிப்பதற்கு கட்சி பதிவு சட்டப்படி தேர்தல் தேவையில்லை, நிறுவனர்களுக்கு தேர்தலே தேவையில்லை. ஆனால் தலைவராக வருவதற்கும் பொதுச் செயலாளராக வருவதற்கும் பொருளாளராக வருவதற்கும் வட்ட மாவட்டம் கட்சியினுடைய அமைப்புகளில் வருவதற்கு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்த பிறகுதான் அந்த பதவி செல்லும். அதுதான் இந்திய தேர்தல் ஆணையம் வகுத்து வைத்திருக்கிற விதிமுறைகள். இப்பொழுது பொதுக்குழு செயற்குழுவே கூடாமல் பொதுக்குழு செயற்குழுவை கூட்டுவதற்கு anbumaniramadoss முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் ரகசியமாக. இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டு ramadoss அவர்கள் நிறுவனர் தலைவரை செயல் தலைவராக்கி தலைவர் பதவியை பொதுக்குழு செயற்குழு கூட்டுகிற அந்த தலைவர் பதவியை தானே எடுத்துக்கொண்டிருக்கிறார். எண்பத்தி ஆறு வயதில் மீண்டும் தலைவராகியிருக்கிறார். நிறுவனர் தலைவராகியிருக்கிறார். செயல் தலைவர் மீண்டும் தலைவராக போகிறார். பொதுக்குழு செயற்குழு கூட்டப்படுகிறது. ராமதாசுக்கு எதிராக anbumani பொதுக்குழு செயற்குழுவை கூட்டப் போகிறார். திலகபாமா பொருளாளர் திலகபாமா anbumani பக்கம் நிற்கப் போகிறார். பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் ramadoss பக்கம் நிற்கப் போகிறார். இப்படி ஜி கே மணி செயல் தலைவர் G K Mani, G K மணியினுடைய மகன் தமிழ்குமரன், இவர்களெல்லாம் ramadoss பின்னாடி நிற்கப் போகிறார்கள். ஆக ramadoss பக்கம் நிற்பதா, anbumani பக்கம் நிற்பதா, சின்ன மாங்காயா பெரிய மாங்காயா, இதுதான் இனி பாமகவில் ஒரு பெரிய சர்ச்சை. பாமக வாக்கு வங்கி அரசியல ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதத்துக்கு அப்படி இரண்டு சதவீதத்துக்கு வந்துவிட்டது. ஒரு காலத்தில் ஏழு சதவீத வாக்கு வங்கியை வைத்திருந்த பாமக தமிழ்நாட்டினுடைய வடபகுதிகளில் ஐம்பது லட்சம் வாக்குகளை வைத்திருந்தது. இந்த ஐம்பது லட்சம் வாக்குகள் எங்கே போய்விட்டது என்று தெரியவில்லை. இருபத்தி ஐந்தா இருபத்தி ஐந்து பேர் துப்பாக்கி சூட்டுக்கு பலியானார்கள். அந்த தியாகிகளுக்கு இன்று வரை மணிமண்டபம் கட்டப்படவில்லை. அந்த இருபத்தி ஐந்து தியாகிகளுக்கு அவருடைய வாரிசுகள் எந்த இடஒதுக்கீடுக்காக இறந்தார்களோ அந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கே கிடைக்கவில்லை.
இருபத்தஞ்சு குடும்பமாக நீங்கள் தெருவில் நிற்கிறது. இதுதான் PattaliMakkalKatchi ராமதாசுடைய நிலை. ஏற்காடு மலை முழுக்க அவர்கள் குடும்பத்துக்கு க கட்டுப்பாட்டுக்கு வந்துவிட்டது. சிக்மகளூர் மலையில் பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களும் அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்துவிட்டது. இப்படி பல ஆயிரம் கோடிகளை குவித்து வைத்திருக்கிற கார்பரேட்டாக மாறி போய்விட்டார் ஐயா ராமதாசும் அன்புமணியும். இதனுடைய விளைவு அந்த வன்னிய மக்களே இந்த கட்சியை மறந்து விட்டார்கள். திமுக அதிமுக இரண்டும் பாமக இல்லாமல் வெற்றி பெற முடியாது என்ற நிலை இருந்த காலம் சென்று இப்பொழுது அப்பா செயல் தலைவராக மகனை மாற்றுகிறார். மகன் மீண்டும் பொதுக்குழு செயற்குழுவை ரகசியமாக கூட்டி அப்பாவிடமிருந்து அதிகாரத்தை பறிக்க முயற்சிக்கிறார். யாரை கேட்டு நீயும் உன்னுடைய மனைவியும் மோடியை சந்தித்தீர்கள்? எனக்கு தெரியாமலே நீங்கள் மோடியை சந்தித்து விட்டீர்கள். மோடியை சந்தித்து இளைஞரணி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தது என்னுடைய ஒப்புதலே இல்லாமல் நடந்துவிட்டது. ஆகையால் உங்களை கட்சியிலே செயல்பட அனுமதிக்க முடியாது என்கிறார் அப்பா. எண்பத்தாறு வயது அப்பா. ஆனால் கட்சி தொண்டன் ராமதாஸ் சொல்வதை கேட்பதா, anbumani சொல்வதை கேட்பதா, சின்னையாவா பெரியையாவா, சின்ன மாங்காயா பெரிய மாங்காயா, இந்த குழப்பத்தில் அந்த இளைஞர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த காலத்திலே இவர்களுக்கு டெல்லி அதிகாரத்தில் இருந்த பொழுது இவர்கள் எந்த வன்னிய இளைஞர்களும் பெரிய அதிகார மையத்துக்கு கொண்டு செல்லப்படவில்லை. ராமதாஸோடு அன்புமணியோடு இருந்த அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்று ஒருவருமே இல்லை. தேடி பிடிக்க வேண்டிய நிலைமையிலே இருக்கிறது PattaliMakkalKatchi. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டினுடைய வடபகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்று தன்னுடைய மகனோடு போராடுவதற்கே திராணி இல்லாமல் இருக்கிறார். உண்மையாக வேதனைப்பட வேண்டிய விஷயம்தான் இது. தமிழ்நாட்டு அரசியலில் இன்னொரு பிளவு. பிளவு என்பது அதிமுக பிளந்தது, திமுக பிளந்தது, இப்படி பல கட்சிகள் பிளந்திருக்கிறது. ஆனால் அத்தனையுமே வேறு வேறு நபர்களால். திமுக பிளந்தது எம்ஜிஆர் கருணாநிதி சண்டை, மீண்டும் பிளந்தது வைகோவால், இப்படித்தான். ஆனால் பாமக பிளந்தது அப்பாவுக்கு மகனுக்கு சண்டையால் பிளந்தது. பொதுக்குழு செயற்குழு கூட்டப்பட்டு யார் அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பதில் இரண்டு பேருக்கும் சண்டை. அனைத்து அதிகாரங்களும் எனக்குத்தான் சொந்தமானது என்று ராமதாசும், இல்லை இல்லை எனக்குத்தான் சொந்தமானது என்று அன்புமணியும் நீங்கள் களத்தில் நிற்கிறார்கள். அனைத்து அதிகாரமும் ராமதாசனுடைய வாரிசான அன்புமணியான எனக்கு மட்டும்தான் சொந்தமானது. இந்த அதிகாரத்தை ராமதாஸ் எடுத்து மகள் வயிற்று பேரன்களுக்கான முகுந்தனுக்கு இளைஞரணி பதவியை கொடுத்து அடுத்து அவரை பொதுச் செயலாளராக்கி பாமகவை அவரும் ஒரு அதிகார மையமாக மாற்று மாற்றுவதற்கான முயற்சியை ராமதாஸ் செய்கிறார். இது அன்புமணிக்கு பிடிக்கவில்லை. அன்புமணியிடம் மட்டும்தான் அதிகாரம் இருக்க வேண்டும். ராமதாசிடம் எப்படி இத்தனை ஆண்டு காலம் அதிகாரம் இருந்ததோ அதே போல இந்த அதிகாரம் அன்புமணி ராமதாசிடம் மட்டும்தான் அதிகாரம் குவிக்கப்பட்டிருக்க வேண்டும். இது எங்கும் செல்லக்கூடாது. ஜி கே மணியினுடைய மகன் தமிழ் குமரன் ராமதாஸ் அவர்கள் அவரை இளைஞரணி செயலராக நியமித்தார். அவரை அன்புமணி அவரை அங்கிருந்து விரட்டிவிட்டார். ஐயாவிடம் சென்று என்னுடைய மகனுக்கு பதவி இல்லையா என்றார். பதவியை அன்புமணியிடம் கேட்டு பெற்றுக்கொள் என்றார். அன்புமணி அன்புமணியுடைய கட்டுப்பாட்டுக்கு வராத தமிழ்குமரன் அந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். ஜி கே மணியை பாமகவில் செயல் தலைவராக்கி வைத்திருந்தார்கள். இப்பொழுது அந்த பதவி அவருக்கு போய் போய்விட்டது. செயல் தலைவராக அன்புமணி வந்துவிட்ட பிறகு செயல்படாத தலைவராக, செயலற்ற தலைவராக ஜி கே மணி மாறிவிட்டார். இப்பொழுது செயல் தலைவர் அன்புமணியா அல்லது தலைவர் ராமதாசா என்கின்ற ஒரு போராட்டம் கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். காரணம், கட்சியில் அன்புமணிக்கு யார் பக்கம், ராமதாஸ் பக்கம் யார் என்ற மனநிலை இன்றிலிருந்து உருவாகிவிட்டது. வன்னியர் சங்கமாக ஆரம்பித்து பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறிய இந்த இயக்கம் தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அரசியல் இயக்கமாக தொண்ணூறுகளிலே இரண்டாயிரங்களிலே திகழ்ந்த இயக்கம் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு கழுதை தேய்ந்து கட்டரும்பாகி என்னைக்கு இவர்கள் டெல்லி அதிகாரத்துக்கு சென்றார்களோ தொண்ணூற்றி எட்டில் தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு இப்படி டெல்லி அதிகாரத்துக்கு சென்ற பிறகு டெல்லி அதிகாரத்திலே சுவை கண்ட இவர்கள் கட்சியை மறந்து விட்டார்கள், அடிமட்ட தொண்டனை மறந்து விட்டார்கள், துப்பாக்கி சூடில் இறந்த அந்த தியாகியை மறந்து விட்டார்கள், தியாகி குடும்பங்களை மறந்து விட்டார்கள். இதனுடைய விளைவு வன்னியர் மக்கள் பாமகவை மறந்து விட்டார்கள். இப்பொழுது அந்த கட்சி ஒரு கட்சியாக செயல்படுகிறதே தவிர வீரியமான இயக்கமாக இல்லை.
நெய்வேலியில் போராட்டம் என்றால் நீங்கள் பக்கத்து மாவட்டத்திலிருந்து ஆட்கள் கொண்டு வர வேண்டியிருக்கு. மாயவரத்தில் போராட்டம் என்றால் நெய்வேலியிலிருந்து கொண்டு போக வேண்டியிருக்கு. இப்படித்தான் லட்சக்கணக்கான தொண்டர்களை திரட்டிய அந்த இயக்கம் இப்பொழுது மக்களிடம் செல்வாக்கு இல்லாமல் போய்விட்டது. கோவை கோவை கோயம்புத்தூர் பக்கம் பாமகவுடைய முகவரியை தேட வேண்டி இருக்கிறது. மதுரையில் ஒரு காலத்தில் வலுவாக இருந்த முஸ்லீம் இளைஞர்களெல்லாம் அந்த இயக்கத்தில் கூட்டம் கூட்டமாக சாரி சாரியாக பழனி பாபாவுக்கு பிறகு பழனி பாபாவை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பல முஸ்லீம் இளைஞர்களை அனுப்பி வைத்தார். ஆனால் இன்று பாமக முஸ்லீம்களுக்கு எட்டாக்கனி ஆகிவிட்டது, வேப்பங்காய் ஆகிவிட்டது. அதே போல கிரி கிறித்துவர்கள் கிறித்துவர்களுக்கு பாமக பிஜேபி அடையாளத்தோடு முகம் கிழிந்து தொங்குகிறது. தலித் இளைஞர்களும் வன்னியர் இளைஞர்களும் தமிழ் குடிதாங்கியாக இருந்த ராமதாஸ் இன்று பிஜேபி குடிதாங்கியாக மாறிவிட்டார் என்று தலித் இளைஞர்கள் அத்தனை பேரும் வெளியேறிவிட்டார்கள். பாமக இன்று அடையாளம் இழந்து தனித்து விடப்பட்ட நிலையில் இரவிலே அதிமுகவோடு கூட்டணி என்று அம்மையார் சுசீலா வீட்டுக்கு பெட்டிகள் இறக்கப்படுகிறது. பெட்டிகள் இறக்கப்பட்ட பிறகு பிறகு இரவு முடிந்து விடி விடிந்த பிறகு பாஜகவோடு கூட்டணி வைக்கப்படுகிறது. இரவிலே ஒரு கூட்டணி, காலையில் ஒரு கூட்டணி, பத்து மணி நேரத்தில் இரண்டு கூட்டணி. இதெல்லாம் இணையதளம் வழியாக சிஎன்ஆர் ராமமூர்த்தி பல தகவல்களை அந்த வன்னிய இளைஞர்களுக்கு கொண்டு போய் கொஞ்ச நஞ்சமாக இருந்த அந்த பாமக ராமதாஸ் பற்று இன்னமும் உடைக்கப்படுகிறது, நொறுக்கப்படுகிறது. அப்பா மகன் இரண்டு பேருக்குமான யுத்தம் கட்சி சுக்குநூறாக உடைக்கப்பட்டு விட்டது. இது மீண்டும் வருமா அல்லது மீட்டெடுக்க முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி வன்னிய இளைஞர்கள் மத்தியிலே. வன்னிய இளைஞர்களெல்லாம் திமுக வன்னியராக அதிமுக வன்னியராக மாறி போய்விட்டார்கள். அதனுடைய விளைவு பாமக வாக்கு வங்கியை இழந்து நிற்கிறது. பா பாமகவுக்கு திமுக அதிமுக இரண்டுமே சேர்த்து கொள்ளுகிற மனநிலையில் இல்லை. தேமுதிகவின் நிலை என்னவோ அதே நிலைதான் பாமகவுக்கு. வட மாவட்டங்களில் மட்டுமே வாக்கு வங்கி வைத்திருந்த இந்த பாமக இப்பொழுது வட மாவட்டங்களிலே அந்நியப்பட்டு நிற்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நடந்த பொழுது தென் மாவட்டங்களில் திமுக அண்ணா திமுக அடுத்து மூன்றாவது இடத்தில PattaliMakkalKatchi வந்த காலங்கள்லாம் உண்டு. மறைந்த இரும்பொறை குணசேகரன் அவர்கள் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் நின்று ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் வாக்கு வாங்கினார். இன்னைக்கு நூற்றி எண்பத்தாறு வாக்கு கூட தேனியில் பாமக வாங்குவதில்லை. தேனி பெரிய குளம். காரணம் எஸ்சி பிசி மைனாரிட்டி. தெற்கே தேவேந்திர குல வேளாளர்களும் வடக்கே வன்னியர்களும் முஸ்லீம்களும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்று ஒரு தத்துவத்தை ramadoss அந்த மக்களுக்கு சொல்லி ஜான் pandiyan, பசுபதி pandiyan போன்ற ஆளுமைகள், தேவேந்திர குல ஆளுமைகள் எல்லாம் பாமகவில் தன்னை இணைத்துக் கொண்டார்கள். அதே போல முஸ்லீம் வாக்கு அத்தனையும் பாமகவில் இணைந்திருந்தது, வன்னியர் வாக்கு, இதெல்லாம் ஒரு பெரிய சக்தியாக மாறி இருக்க வேண்டும் PattaliMakkalKatchi. ஆனால் என்றைக்கு தொண்ணூற்றி எட்டில் பாஜகவில் இணைந்து மந்திரியாக தலித் எழில்மலை மாறினாரோ அதன் பிறகு பாமகவுடைய வாக்கு வங்கி, முஸ்லீம் வாக்கு வங்கி முதலில் வெளியேறியது, தலித் வாக்கு வங்கி இரண்டாவது வெளியேறியது, அடுத்து தேவேந்திர குல வேளாளர் வாக்கு வங்கியை அங்கிருந்து வெளியேறியது. மூன்று வலுவான வாக்கு வங்கி. கடைசியாக வன்னியர் வாக்கு வங்கி வெளியேறியது. இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்களை தக்க வைப்பதில் போட்டி, அது அப்பா மகன் சண்டையாக உருவெடுத்து இப்பொழுது பாமக இரண்டாக உடைகிறது. அனைத்து மாவட்டங்களிலும் ramadoss அணி, anbumani அணி, இரண்டு அணிகளுமே மோதிக்கொள்ளுகிற நிலை, அபாயகரமான நிலை. ஒரே பாமகவாக இருந்த இளைஞர்கள் இரண்டு அணியாக, இவர் கூட்டம் போட்டார் அவர் ரத்து செய்வார், அவர் கூட்டம் போட்டார் இவர் ரத்து செய்வார், இவர் மண்டபம் பிடித்தால் அவர் அடித்து விரட்டுவார், இவர் மண்டபம் பிடித்தால் அது அங்கு விரட்டப்படும். ramadoss குழு, anbumani குழு, பாமக குழு எங்கே? இப்படியாக இந்த குழு உருவாக போகிறது. இது இத்தனை ஆண்டு காலம் கட்டி காத்த இந்த பாமக இருக்க வாக்கு வங்கி ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீத வாக்கு வங்கியும் சிதறடிக்கப்படுவதற்கான சூழல் உருவாகிவிட்டது. இப்படி சூழல் உருவானால் சீந்துவார் இல்லாமல் அதிமுகவும் சீந்தாது, பிஜேபியும் சீந்தாது. அப்பாவோடு கூட்டு வைப்பதா, மகனோடு கூட்டு வைப்பதா? அப்பா ஒரு கூட்டணி, மகன் ஒரு கூட்டணி.
அப்பா கூட்டணிக்கு யார், மகன் கூட்டணிக்கு யார்? இந்த குழப்பம் வருகிற பொழுது உண்மையாகவே பாமகவை நேசிக்கிற வன்னிய இளைஞர்களுடைய நிலைமை அந்தோ பரிதாபம். ஆளுமையான பல தலைவர்களை விரட்டி விட்டதனுடைய விளைவு. பூத்தா இளங்கோவன், ரவிராஜ், குபேந்திர குணபாலன், இப்படி பல பேரை பட்டியலிட்டு கொண்டே போகலாம். இவர்களெல்லாம் மிகப்பெரிய ஆளுமைகள். இந்த ஆளுமைகள் எல்லாம் பாமகவிலிருந்து காத தூரத்துக்கு போய்விட்டார்கள். இந்த பாமகவினுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள் பல பேர் அந்த கட்சியிலே தொடர்புல இல்லை. இதெல்லாம் பாமக அரசியல் ஒரு முடிவு முடிவுக்கு வருகிறது, முற்று பெறு பெறுகிறதா என்ற கேள்வி பல பேருக்கு எழுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.